நான் உங்களுக்காக கொண்டு வந்துற ஸ்பெஷல் கொஸ்டின்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். In which year Municipal Corporation of Chennai was established? சென்னையோட முனிசிபல் கார்பரேஷன் எந்த வருஷம் தொடங்கப்பட்டது? 1582, 1688, 1662ஆ, 1702ஆ? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம பிறந்தே இருக்க மாட்டோம், இருந்தாலும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். ஆன்சர் 1688 தான் கரெக்ட். மெட்ராஸ் முனிசிபல் கார்பரேஷன் வந்து first municipal corporation of Tamil Nadu. தமிழ்நாட்டில் முதல் கார்பரேஷன் பிரிக்கப்பட்டது மெட்ராஸ் முனிசிபல் கார்பரேஷன் தான், சென்னையில் உருவாக்கப்பட்டது. In which year the publication of the Madras Mail? Madras Mail, India's first evening newspaper. மாலை மலர்ன்னுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி மாலை வந்து த மெட்ராஸ் மெயில் தான் இருந்திருக்கு. எந்த வருஷம்? 1850, 872, 868, 1888. உங்கள் ஆன்சர் 1868 தான் கரெக்ட். மெட்ராஸ் மெயில் வந்து 1928இல் உருவாக்கப்பட்டது. இதை வந்து த மெயில் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த நியூஸ் பேப்பர் வந்து 1981 வரைக்கும் இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் போகலாம். How many districts of Tamil Nadu share the coast line? அதாவது கடல் கரையை பிரிச்சுக்கிற டிஸ்ட்ரிக்ட் எது எதுன்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10, 12, 13, 14. ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் எத்தனை ஸ்டேட்டுன்னு தெரியுமா? சாரி, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் தெரியுமா? மொத்தம் 32 டிஸ்ட்ரிக்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதில் 13 வந்து கோஸ்டல், அதாவது கடற்கரையை ஒட்டி இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் போகலாம். What is the southern most latitude of Tamil Nadu? தமிழ்நாடோட south and most என்ட்ரில் வந்து என்ன லேட்டிடியூட்னு கேட்குறாங்க. 7 டிகிரி 6 என்னா, 8 degree 5 degree, 10 degree 9 degree 5 N. உங்கள் ஆன்சர் 8 டிகிரி 5 என் தான் கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப முக்கியமான கொஷினில் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கா? லேட்டிடியூட் லாங்கிடியூட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு பார்த்துனுக்கேன், காமிச்சுனுக்கேன். மறக்காமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். Thank you so much.